Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுன்னா ஒரு 75 ஏக்கர் லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்ட் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா தூத்துக்குடி மாவட்டம் உங்களுக்கு ஸ்ரீ வைகுண்டம் தாலுக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுக்காவில் நாசரத் அப்படிம்பாங்க. அந்த நாசரத் ஏரியாவில் சிப்காட் இருக்குது. அதாவது நம்ம சிப்காடு, இந்த சிப்காடுக்கு ஏற்றப்பல தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய 75 ஏக்கர் லேண்டு இருக்குது. இந்த லேண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேடு பள்ளம் குண்டு குழி இல்லாத நல்ல சமநரப்பான ஒரு லேண்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பல விதமான மரங்கள் நிற்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 4 கிணறு இருக்குது அண்டு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதில் நிற்கக்கூடிய மரங்களை நான் வரிசைப்படுத்துகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் மட்டுமே ஒரு 200 மரங்கள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பேரிச்சப்பழ மரம் நிற்குது, செம்மரம் நிற்குது, தேக்கு மரம் நிற்குது, புளிய மரம் நிற்குது, நெல்லி மரம் நிற்குது, வேப்ப மரம் நிற்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பனை மரம் நிற்குது. இப்படி ஸோ எல்லாமே எல்லா மரங்களும் நிற்குது. இதில் வந்துட்டு எல்லாமே சொட்டு நீர் பாசனம் தான் அமைச்சிருக்காங்க. இதில் என்ன ஒன்று அப்படின்னாச்சுன்னா இதில் பராமரிப்பு இல்லை. அதாவது இப்போ ஒரு 3 வருஷமாக பராமரிப்பு விட்டுட்டாங்க. ஸோ இப்போ அப்படி காடு பிடிச்சி தான் இருக்குது. ஸோ இதை வாங்குறவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு டோசர் அடித்து இதை க்ளீன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு விவசாயம் அருமையாக பண்ணலாம். மண் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ரத்த கலரில் இருக்கும், செம்மண் தான். ஸோ அதனால் நல்ல ஒரு அழகான லேண்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் அப்படி பார்த்தீங்கன்னா முகப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரூட்டு தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் மரம், அதாவது நம்ம தோட்டத்தில் இருக்கிற பேரிச்சம்பழம் மரம். ஸோ ஃப்ரண்டேஜும் நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, கிணறு இருக்குது, ஏபி இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த லேண்டில் உங்களுக்கு சோலார் போடணும் அப்படின்னாச்சுனாலும் உங்களுக்கு இந்த பவர் எடுத்து நம்ம நாசரத் எஸ்எஸ், அதை நம்ம பக்கத்தில் இருக்குது எஸ்எஸ். ஸோ நாசரத் எஸ்எஸ்ஸில் கூட கொடுக்கலாம். ஸோ பாருங்கள், விவசாயம் இல்லை லேண்டு உங்களுக்கு solar and wind farm company சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. ஏன்னா பஸ் ரூட்டில் அமைஞ்சனால ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ரேட்டு ஒரு ஏக்கருக்கு 14 லட்சம் கேட்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா சிப்காடு, நம்ம லேண்டுக்கு முன்னாலேயே பார்த்தீங்கன்னா நாசரத் சிப்காடு இருக்குது. ஸோ அதனால தான் இந்த ரேட்டு, இந்த சிப்காடு இருக்கிறதுனால தான் இவங்க இந்த ரேட்டு கேட்குறாங்க. இல்லைன்னா ரேட்டு கம்மியாக வரும். பாருங்கள். ஸோ சகல வசதிகளும் நிரம்பிய ஒரு 75 ஏக்கர் லேண்டை நம்ம இன்றைக்கி தூத்துக்குடி மாவட்டம் நாசரத்தில் கொண்டு வந்திருக்கோம். தேவை அப்படின்னாச்சுன்னா உடனே எங்கள் கிலோ நம்பரை கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணுங்கள். இதோட ரேட் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு 14 லட்சம், ஒரு சென்டோட மதிப்பு 14,000. ஸோ பாருங்கள், உள்ள பில்டிங்லாம் இருக்குது, ஆனால் ஆள் இல்லை யாருமே. இப்போ இந்த லேண்டை சுத்தமாக கவனிப்பு இல்லாமல் அப்படியே தான் போட்டிருக்காங்க. ஸோ வாங்குறவங்க தான் அதை ரெடி பண்ணணும். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 75 ஏக்கர் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.